Welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. அப்படியே ரோட்டு கடையிலலாம் கிடைக்கும் இல்லையா, டேஸ்டியான போண்டா. எதில் செஞ்சுருக்காங்கன்னு தெரியாது, ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படி என்ன இன்க்ரீடியன்ட் அதில் ஆட் பண்ணியிருப்பாங்களோ தெரியலை, வெளியே அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கும், உள்ள நல்லா சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக இருக்கும். இன்றைக்கி அந்த சீக்ரெட்டை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். டீ கடையில் அப்படி என்ன ஃபாலோ பண்ணுறாங்க, அதுக்கு மேட்சாக கெட்டி சட்னி சான்ஸே இல்லைங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ஒரு ஈவினிங் போகணுன்னா ஒரு கையில் டீயும் ஒரு கையில் போண்டாவும் இருந்தால் போதும், ரொம்ப ஜாலியாக ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பாருங்களேன், உள்ள அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இன்றைக்கி இந்த போண்டா ரெசிபியும் கெட்டி சட்னி ரெசிபியும் தான் பார்க்க போகிறோம். இது கூடவே இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹைதராபாதி இரானி டீ. நார்மலாக யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியே டீ குடிச்சு நம்மளுக்கும் போர் அடிச்சிருக்கும். நீங்கள் இன்றைக்கி வந்து டிஃப்ரெண்ட்டாக ஹைதராபாதி இரானி டீ வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ வந்து இந்த போண்டாவும் கெட்டி சட்னியும் அப்புறம் ஹைதராபாதி இரானி டீயும் எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு 3 in 1 video தான் அது. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க, எப்படின்னு சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு சட்னி பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா மெயினாக ரெண்டு தாங்க. ஒன்று வந்து என்னென்னா உளுத்தம்பருப்பு, முழு உளுந்து இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிட்டு ஊற வைங்க. கையில் இந்த மாதிரி அழுத்துனீங்க அப்படின்னா அது ரெண்டாக உடஞ்சிடணும், அந்த அளவுக்கு இது ஊறி இருக்கணும். ஸோ ஒரு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 3/4 மணி நேரம், அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் கூட ஊற வச்சுக்கலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அரிசி, எந்த அரிசியாக வேணாலும் இருக்கலாம், அதையும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். பச்சரிசி இல்லை நீங்கள் வந்து இட்லி அரிசி இல்லை சாப்பாட்டு அரிசி எதுனாலும் எடுத்துக்கலாம். அரிசி ஊறுற டைம் வந்து கொஞ்சமே வேறுபடும். அதனால சாப்பாட்டு அரிசினா கரெக்டாக உளுந்து ஊறுற நேரத்துலேயே ஈஸியாக ஊறிடும். ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து கிரைண்டரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் குவான்டிட்டி அப்படின்னா மிக்சி ஜார்லேயே கூட அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி பால் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. 20 நிமிஷம் ஆகும் அரைக்கிறதுக்கு கிரைண்டரில். இப்போ பாருங்களேன், இஞ்சியை வந்து ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை துருவிட்டு சேர்த்துக்கணும். கட் பண்ணிட்டு சேர்த்தோன்னா ஒரே இடத்துல நின்று போயிடும், நல்லா இருக்காது. ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு மெயினான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தேங்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து உங்களால் எவ்வளோ ஃபைனாக சாப் பண்ண முடியுமோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. நறுக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து போண்டாக்கு அங்கங்கே கடிப்படும் பொழுது நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பச்சை மிளகாயை வந்து உங்களுக்கு 2 மிளகாயை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிங்க. காரம் அதிகமாக வேண்டாம் அப்படின்னா ஒரு மிளகாயில் எனக்கு விதையை மட்டும் எடுத்துட்டு குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் சீரகமும் 1 டீஸ்பூன் வந்து மிளகு, இதை நல்லா தட்டிட்டு இடிச்சிட்டு என்ன பண்ணணும், நம்ம இஞ்சி பூண்டுலாம் இடிப்போம் இல்லையா, அதில் இடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸ் பவுடராக இருந்தாலும் நல்லா இருக்காது. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா அதை பிசைஞ்சுக்கலாம்.
அடுப்பில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அந்த கேப்லேயே நம்ம வந்து சட்னியை ரெடி பண்ணிடலாம், கெட்டி சட்னி. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. இதில் பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, கொஞ்சமாக புளி, இதுக்கு தேவையான அளவு உப்பு, ரெண்டே ரெண்டு மிளகாய். இதை நல்லா கெட்டியாக தண்ணி ஊற்றி வழுவழுன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கையில் வந்து தண்ணியை நல்லா டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா எடுக்க வரணும். கை ஃபுல்லாக நல்லா தண்ணியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கையில் ஒட்டாது. நீங்கள் எடுத்து பால் மாதிரி போடும்போது நல்லா வந்து பால் மாதிரி போகணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். பாருங்களேன், நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா அப்படியே அந்த அந்த மாவு வந்து அப்படியே நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி நிற்கணும். அப்போ தான் போண்டா ஷேப் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்து அரைச்சிட்டிங்க அப்படின்னு அர்த்தம். பால் மாதிரி நிற்கலை அப்படின்னா தண்ணி வந்து அதிகமாக சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவை நீங்கள் இதில் கலந்துட்டிங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும். அட் the same time உங்களுக்கு ஷேப்பும் கரெக்டாக வரும். எண்ணெய் வந்து ரொம்ப ஓவர் ஹீட் பண்ணிடக்கூடாது. இன்னொன்று ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பொரிச்சு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உள்ளே எதுவுமே வந்திருக்காது, மாவாக தான் இருக்கும். அதனால மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சே நீங்கள் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தீங்கன்னா உள்ளே எல்லாம் நல்லா சாஃப்டாக பூ போல் வெந்திருக்கும். வெளியே அப்படியே மொறு மொறுன்னு அவ்வளோ ஒரு க்ரன்ச்சியாக இருக்கும். அப்படியே ஒரு டீயோட அப்படியே இந்த வடை சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். கலர் பாருங்களேன், நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு நம்ம சோடா உப்பு எதுவுமே போடாமல் அவ்வளோ ஒரு ரவுண்டாக பொஃப்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு காமிக்கிறேன். எல்லாத்தையுமே போட்டு எடுத்தாச்சு பாருங்களேன். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. அவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக வெளியே அப்படியே ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா அப்படியே சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக இருக்குது. இதுக்கு மேட்சாக அந்த கெட்டி சட்னி அல்டிமேட்ங்க. ரெண்டையுமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது அப்படியே நம்ம மிளகு சீரகம்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அங்கங்கே அப்படியே சாப்பிடும் பொழுது நல்லா சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த சுச்சுவேஷனுக்கு நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸை வந்து அப்படியே இந்த போண்டாவோட செலிப்ரேட் பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஒரு கையில் டீ, அப்படியே ஒரு கையில் போண்டா, அவ்வளோ ஒரு சூப்பரான ஈவினிங்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், அங்கே போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.
நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காண்டி சொல்கிறேன். இந்த கல்லில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 3 ஏலக்காய் எடுத்துக்கணுங்க. இஞ்சியோட ஃப்ளேவர் தான் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக வந்து அரைச்சிடணும் அப்படின்லாம் தேவையில்லை. ஜஸ்ட் அதை வந்து லைட்டாக நச்சு விட்டா போதும். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்டாண்ட் இப்போ வைக்க போகிறோம். சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தட்டு இருக்கு இல்லையா, ஒரு சின்ன தட்டை வந்து கவிழ்த்திட்டீங்க அப்படின்னா அது கரெக்டாக இருக்குங்க. இது மேலே ஒரு டிஃபன் பாக்ஸ், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கிண்ணம், அதை எடுத்துக்கலாம். இப்போ வந்து சின்ன தட்டாக எடுத்துக்கோங்க. கீழே சப்போஸ் உங்கள்கிட்ட ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த டிஃபன் பாக்ஸில் ஒரே ஒரு கிளாஸ் மட்டும் நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இட்லி துணியெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதே மாதிரியே இதுக்கு ஒரு துணி பெர்மனெண்ட்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிளாத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தண்ணியில் நனையிற மாதிரி இந்த மாதிரி பண்ணணுங்க. தண்ணியில் நனையணும். At the same time full துணியுமே வந்து உள்ளே மூழ்கிடக்கூடாது. இந்த மாதிரி வெளியே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 3 டீஸ்பூன் டீ தூள் நம்ம வாங்கினோம் இல்லையா, அந்த டீ தூள் தான் நான் யூஸ் பண்ணுறேன். எப்படி வருதுன்னு சொல்லி லாஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறே பாருங்களேன். ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்படியே பயங்கரமாக ஸ்மெல் வந்துட்டு இருக்கு. அதை ஓப்பன் பண்ணாலே அப்படியே கிச்சன் ஃபுல்லாக ஸ்மெல் வந்துடும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இஞ்சியையும் ஏலக்காயையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக இதுலேயே அவங்க சர்க்கரையும் போட்டுருவாங்க. நான் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி சர்க்கரை போடணும் அப்படின்றதுனால இன்றைக்கி நான் இதில் சர்க்கரை போடலை. இப்போ மூடி போட்டுடலாம். 5 விசில் விட்டுறலாம். 5 விசில் வந்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். உங்களுக்கு கிளாத் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தாலுமே பெட்டர் தாங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றனால அப்படி போட்டுக்கிறேன். உள்ளே வந்து எதுவுமே வந்து இதாகலை, டீத்தூள் எதுவுமே உள்ளே போகலை, கரெக்டாக இருக்குது. நம்ம இன்னொரு பாத்திரத்தில் வந்து என்ன பண்ணிக்கலாம், பால் எவ்வளோ எத்தனை கிளாஸ் தேவையோ அதை வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 2.5 கிளாஸ் வந்து வச்சுருக்கேங்க. ஏற்கனவே நம்ம ஹாஃப் டம்ளர் வந்து டீ தண்ணி இருக்கு இல்லையா, அதை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். கொஞ்சம் மேலே பொங்குனதுக்கப்புறம் இப்போ இதை சேர்த்துக்கலாம். பாருங்களேன் எவ்வளோ கலராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக நீங்கள் வந்து பாலில் இந்த மாதிரி நார்மலாக வீட்டில் செய்கிற மாதிரி செஞ்சோன்னா அந்த அளவுக்கு ஃப்ளேவரோ கலரோ வர்றதில்ல. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். எஸ்பெஷலி அந்த டீயோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதனோட கலர்ஸ் எல்லாம் இறங்கிடுச்சு. பொங்கி விடவும் நம்ம இறக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான டீ ரெடி ஆயிருங்க. உங்களுக்கு வந்து பிரைட் கலராக இருக்கிறதுனால டீயோட கலர் வந்து கொஞ்சமே கம்மியாக இருக்குது. நான் பிளாக் கலர் பேக்ரவுண்டில் இது எந்த கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதை ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம குக்கரில் வச்சோம் இல்லையா, அப்போவே வந்து சர்க்கரை சேர்க்கறதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுதான் கரெக்டான ப்ரொசீஜர். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹைதராபாதி இரானி டீ நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம்.